ஆன்மீக அன்புக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கான இந்த 2025 பொது ராசி பலன் பார்ப்போம். நம்ம இந்த 2025 பார்த்திங்கன்னா 14/4/2025 தமிழ் வருஷப்பிறப்பு, விசுவாசு தமிழோட பிறப்பு அந்த 14/4/25. அதே பார்த்து இந்த ராகு பயிற்சி குரு பயிற்சி உள்ள ஒரு வருடமாக இந்த வருடம் வந்து அமையுது உங்களுக்கு. அப்போ இந்த ராகு பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த விசுவாசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு இந்த புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் கும்பராசிக்கு ராகு பகவான் பயிற்சி அடைகின்றார். அன்றைக்கே வந்து கேது பகவான் பார்த்திங்கன்னா இந்த விசுவாசு தமிழோட சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான் பயிற்சிக்கின்றார். அந்த ராகு கேது பயிற்சி வந்து சித்திரை 13 26/4/2020 சனிக்கிழமை வந்து இந்த ராகு கேது பயிற்சி. அதே போல் குரு பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த விசுவாசு தமிழோடும் சித்திரை மாதம் 28ஆம் தேதி சித்திரை 28 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 பார்த்திங்கன்னா மிருகசீடம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு குரு பயிற்சி அடைகின்றார். அந்த குரு பயிற்சி வந்து சித்திரை 28 11/5/2000 சித்திரை மாதத்தில் வந்து குரு பயிற்சியும் ராகுதி பயிற்சியும் இந்த 20 நடக்குது உங்களுக்கு. சனி பயிற்சி பார்த்தா 2026 தான் சனி பயிற்சி. இவ்வளோ அருமையான ஒரு பயிற்சிகளோடு இந்த வருடம் வந்து ஆரம்பிக்குது. இந்த வருஷத்தில் வந்து மிதுன ராசி அன்பர்களுடைய 2025 பொது பலன்கள் நம்ம பார்ப்போம். இந்த மிருகத்துக்கு பார்த்தா அந்த கிரக பார்வையில் வந்து இந்த குருவோடைய பார்வைப்படும் இடங்கள் பார்த்திங்கன்னா ஐந்தாம் பார்வையாகிய கன்னி ராசியும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் வந்து குருவோடைய பார்வை இடக்கூடிய இடங்கள். 5, 7, 9 அது வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் மூன்று ராசி பார்க்குறாரு. சனி பகவான் பார்வை இடங்கள் பார்த்திங்கன்னா மூன்றாம் பார்வையாக மேஷ ராசி, ஏழாம் பார்வையாக சிம்ம ராசி, பத்தாம் பார்வை விருச்சிக ராசி. இந்த ராசி வந்து சனி பகவான் பார்க்குறாரு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை முறையே மேஷம், சிம்மம், விருச்சிகம் இந்த மூணு ராசியை பார்க்குறாரு. இந்த கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குடும்பஸ்தானத்து வந்து செவ்வாய் பகவான், சுகஸ்தானத்தில் கேது பகவான், கலஸ்திரஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் 3 பேர் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், சுக்கிர பகவான். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான். போகஸ்தானத்தில் குரு பகவான் அமைப்பெற்றுக்குள்ள ஒரு கிரக அமைப்பு இருக்குது. இந்த மிதுனராசிக்காரங்க எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு முறையான மாற்றத்தை எப்பயும் விரும்பக்கூடிய நபர்கள். மாற்றமும் இருக்கணும், புதுமையும் இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய, நினைக்கக்கூடிய, உருவாக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அது எப்பயுமே இந்த மிதுனராசி அன்பர்கள். இந்த மிதுனராசி அன்பர்களுடைய 2025 உடைய பொது பலன் பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அந்த செயல்பாடில் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய அனுபவமும் வெளிப்படக்கூடிய இருக்கும். எந்த விஷயம் தான் ரொம்ப சரியாக கச்சிதமாக செஞ்சு முடிப்பீங்க. அந்த செயலை பார்த்தாலே உங்களுடைய அறிவு கூர்மையும் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் அந்த செயல் மூலம் நிரூபிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் அதனால் எந்த விதம் உங்களை யாரும் குறைந்து மதிப்பிடவே முடியாது. அந்தளவுக்கு உங்களுடைய திறமை மிக்க ஒரு நபர் மிதுனராசி அன்பர்களுக்கு. விரும்பிய இடத்துல இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஆனால் எங்கே நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா அந்த இடத்திற்கு இடமாற்றம் பெற்று செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. எங்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டால் அந்த இடத்துக்கு நீங்கள் ஈஸியாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் விருப்பப்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உறவுகள்லாம் கொஞ்சம் அரவணைத்து போங்க. யார்ட்டையும் எல்லாரையும் தள்ளி வச்சு ஒதுக்கி பார்க்காம, ஒதுக்கி இருக்காமல் கொஞ்சம் அரவணைத்து போங்க. ஏன்னா ஒரு சில காலங்களில் வந்து உறவு இல்லைன்னு நிறைய பேர் வருத்தப்படக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப வச்சுக்காமல் கொஞ்சம் உறவினை கொஞ்சம் அரவணைத்து செல்வதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அரவணைச்சு போனால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நன்மதிப்பு அவங்களே தானாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அரவணைத்து போங்க. நீங்கள் உங்களுடைய பேச்சுக்கள் கொஞ்சம் வேகமான காரமான இந்த பேச்செல்லாம் கொஞ்சம் வேண்டாம். கொஞ்சம் ஒரு தன்மையான பேச்சுக்களை பேச பயன்படுத்திங்க. ரொம்ப ஃபோர்ஸாக போகிறது, ஹார்ட்ஸாக போகிறது, தேவை வார்த்தைகள் போல் காரமான பேச்சு, வேதனை பேச்சுக்களும் தயவுசெய்து பேச்சுவதை நீங்கள் குறைத்து கொள்ள உங்களுடைய மதிப்பு மரியாதை வரும். அதனால் கொஞ்சம் பேச்சுக்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய உடன் பிறந்தவங்களாம் யார் எப்படின்னு அவங்களுடைய எண்ணங்களை மனசில் நினைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் புரிந்து கொண்டு அதுக்கு தக்கவாறு நீங்கள் நடக்கக்கூடிய பேசக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அதனால் கொஞ்சம் எல்லா விஷயம் கொஞ்சம் திறமையாக தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. நீங்கள் உங்களுடைய தாய் மாமனில் கொஞ்சம் சிறு சிறு சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட தான் இருக்கும். அந்த ஏற்பாடுகள்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்துங்க. பேச்சுக்களின் செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறு கருத்துப்பாடில் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு, கவனமாக இருங்க. இந்த கற்பனை சார்ந்த துறை இருக்கக்கூடியவங்களாம் உங்களுடைய அந்த கதை, கட்டுரை, சில விஷயங்களை, கற்பனையான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யக்கூடியவங்களாம் கொஞ்சம் திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை இங்கே நிரூபித்து ஒரு மேலிடத்துக்கு போகக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. கணிதத்துறை இருப்பது கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடிட்டர்ஸு, பேங்க் அக்கௌண்டண்ட்டு, சில விஷயங்கள் யாரெல்லாம் அந்த அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, பண விஷயம் ஹேண்டில் பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்க்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த மேக்ஸ் இது படிக்க கொஞ்சம் நல்ல ஒரு ஆர்வமாக கொஞ்சம் கவனமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் குடும்பத்தை வந்து ஒரு புதிய நம்மளுடைய வருகையாலையும் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைப்பது கொஞ்சம் காலத்தாமதம் ஏற்படும். நாளைக்கு இந்த பணம் வந்து நாளைக்கு இந்த விஷயம் நடந்தும் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது நடக்காது. கொஞ்சம் காலதாமதத்துக்கு பிறகு தான் அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு நடப்பதற்கான காலகட்டம் ஆகுது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குறுகிய தூர பயணங்கள், சில பிஸ்னஸ் சில விஷயங்களை கொஞ்சம் குறுகிய தூர பயணங்களால் நல்ல ஒரு நன்மை ஏற்படக்கூடிய காலகட்டம் ஏற்பட போகுது உங்களுக்கு. குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் சில அந்த கோயில் தொடர்பான சில திருப்பணிகள், சில விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணக்கூடிய சில நிலையும், இல்லை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்பட போகுது உங்களுக்கு. போயிட்டு நீங்கள் வழிபட்டு வாங்க, அது நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய பூர்வீக செல்வமும் சொத்துக்களும் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகுது. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அதிகரிக்க போகுது. அது கூட ஒன்று, அதனால் பயனை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய தந்தை வழியில் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பலனை பெற போகிறீங்க. உங்கள் தந்தை சொத்துக்களாலையும் தந்தையோட வருமானத்தாலையும் தந்தையோட வழியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகிறது இந்த மிதுனராசி அன்பருக்கு 2025. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான சூழல் தான் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இப்படி தான் அவங்க உடல்நிலை இருக்குது உங்களுக்கு. அதனால் மருத்துவ சிகிச்சையும் ஒரு ஆலோசனையும் ஒரு ஓய்வும் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியிடத்தில் கொஞ்சம் சாப்பிட்றதோட அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா, பர்கர்லாம் கொஞ்சம் சாப்பிடலாம் கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. இந்த தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையும். ஏன்னா நைட்டு கொஞ்சம் கண் விழிப்பை தான் கொஞ்சம் குறைச்சிட்டு நேரத்தை கொஞ்சம் தூங்குவதற்கான ஒரு முயற்சி பண்ணுங்கள். அதுவே உடல்நிலை உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும் உங்களுக்கு. காலம் தவறி உணவுலாம் சாப்பிடாதீங்க. காலைல 11 மணிக்கு சாப்பிட்றது, மதியானம் 3 மணிக்கு சாப்பிட்றது, நைட்டு வந்து 11 மணிக்கு சாப்பிட்றது, கொஞ்சம் காலம் தாழ்த்தி சாப்பிட்றதை குறைத்து கொள்ளுங்கள். நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்டாலே உடல்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக சீராக இருக்கும். கொஞ்சம் உடல்நிலையில் உணவு பழக்கத்தையும் தூக்கத்துலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்கள் அன்பர்களே. மிதுனராசி அன்பர்கள். இந்த மிதுனராசி பெண்களுக்கு போகிற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் இந்த வாக்குறுதி கொடுப்பதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. நான் செய்கிறேன் இது செய்கிறேன் சார் தேவையில்லை வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாமல் போகலாம். அதால் மனஸ்தாபங்கள் வரலாம். அதனால் தயவுசெய்து யாருக்கும் எந்த வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆரம்பத்திலே முடியாதுன்னு சொல்லுங்கள், அதனால் பிரச்சனை தான் பரவாயில்ல. ஆனால் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்க நம்பி இருந்து தேவையற்ற மனஸ்தாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. இப்போ பார்த்துங்க. இந்த பெண்களை வந்து வீட்டிலே செய்யக்கூடிய இந்த சிறு மற்றும் குறு தொழில் செய்யலாம் கொஞ்சம் ஆதரவு. ஏதாவது வீட்டில் ஏதாவது நீங்கள் சின்ன பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா முன்னேறக்கூடிய வாய்ப்பெலாம் பிரகாசமாக இருக்குது. செய்யுங்க. நீங்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது உங்களுக்கு. ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு கூடிய வாய்ப்பு இருக்குது, போயிட்டு அங்கே மனசுக்கு ஒரு அமைதி கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு புரிதல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகுது. கொஞ்சம் உட்காந்து சில விஷயங்களை பேசுகின்ற போது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட போகுது உங்களுக்கு. வீட்டில் வந்து ஏதாவது கல்யாணத்துக்கு பெண்ணோ பிள்ளையோ இருந்தால் அவங்களுக்கு அந்த வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது உங்களுக்கு. அதனால் குழந்தைங்களுக்கு ஏதாவது திருமணம் செய்யணுன்னா உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ அதுக்கான வாய்ப்புகளை பிரகாசமாகுது. திருமணம் சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய குழந்தைகள் மத்தியில் இருந்த சில கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது. பசங்களுக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கும் தான், அப்பா அம்மாக்குள்ளே இருக்குதான், அதெல்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு சகஜமாக பழகக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த அவங்களுடைய தந்தை வழி ஒத்துழைப்பால், அவங்களுடைய சப்போர்ட்டால் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் எடுத்த காரியம், எந்த காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது மிதுனத்துக்கு. ஆனால் அந்த பெண்கள் வந்து எந்த விஷயம் நீங்கள் எடுத்தாலும் அந்த வெற்றி பெற போகிறீங்க. அதனால் கொஞ்சம் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் அந்த 25 உங்களுக்கு அமையுது. கொஞ்சம் பார்த்துங்க. அதே மாதிரி அந்த எதிர்காலம் பற்றிய பயம்லாம் உங்களுக்கு விலக போகுது. என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், பையனுக்கு கல்யாணம் பண்ண, பொண்ணு கல்யாணம் பண்ணணும், அப்படிலாம் சில விஷயங்கள் பயங்கள் இருக்கும். அந்த பயங்கள்லாம் குறையக்கூடிய, முழுவதும் அகலக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த 25 மிதுனத்துக்கு பெண்களுக்கு சிறப்பான ஒரு வருடமாக அமையுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாணவர்களும் அந்த பாடப்புத்தகம் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நிலை. சப்ஜெக்ட் புரியாமல் குழப்பமாக இருந்தவங்களாம் கொஞ்சம் அந்த சப்ஜெக்ட் சம்மந்த ஒரு புரிதல் ஏற்பட்டு கல்வியில் ஒரு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. பெரியக்கூடிய ஆலோசனை அப்பா அம்மாட்டையோ இல்லை தாத்தா பாட்டிக்கிட்டோ இல்லை அந்த துறை சார்ந்த ஆசிரியர்கிட்டயோ கொஞ்சம் ஆலோசனை பெறும்போது ஒரு புதிய ஒரு வழிமுறையை, புதிய ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால உங்களுக்கு நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள்லாம் தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆலோசனை கேட்டே நீங்கள் செய்யுங்க, தப்பு கிடையாது. அதேமாதிரி அந்த ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையும். அப்படி உடம்பு சரியில்லாமல் போகலாம், பல விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்தை இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. கூடிய உடன் இருக்கக்கூடிய நண்பர்களால் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள். யார் எப்படிப்பட்டவங்க, இது நம்ம நல்லதா சரியாக எதுக்காக பேசுகிற பாருங்க, சில விஷயங்களை புரிந்து கொண்டு சில அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நண்பர் வீட்டில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இந்த உயர் பொறுப்பு இருப்பதெல்லாம் உங்களுடைய கருத்துக்களால் மனதில் சில மாற்றங்கள் பிறக்க போகுது.
உயர் பொறுப்பில் நண்பர்கள்லாம் கொஞ்சம் சில விஷயங்களை நீங்கள் மனதில் வாங்கி கொண்டு அது மூலியம் இப்படி செஞ்சால் நல்லது, இப்படி செய்யணும், இப்படி செய்யணுன்ற ஒரு மனமாற்றத்தை நீங்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய காலகட்டம் இருப்பது உங்களுக்கு. இந்த விளையாட்டில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெறக்கூடிய வாய்ப்பு அற்புதம். ஸ்போர்ட்ஸ் துறையில் மாணவர்கள் நல்ல ஒரு எதிர்காலங்குது. அதில் கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு பதக்கங்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள், மாணவர்கள். உத்தியோக பணி இருக்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வேலையில் கொஞ்சம் எதிர்பாராத சில மாற்றங்கள் நடக்க போகுது. நீங்கள் நினச்ச ஒன்றாக்கெலாம் ஒரு மாற்று விஷயமாக அங்கே நடக்கலாம். அதனால் அந்த மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தான் இருக்க போது. ஆனால் அந்த எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கும், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை தான் இருக்க போகிறீங்க. பார்த்துங்க. இந்த சமூக நல சங்கங்கள்லாம் சில பதவி உயர்வு, உங்களுடைய ஸ்டாஃப் வெல்ஃபேர் அசோசியேஷன் இந்த சங்க விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய பணி ரீதியான சில பயணங்கள்லாம் அதிகரிக்க போகுது. அந்த பணி ரீதியான பயணங்கள்லாம் கொஞ்சம் நிறைய அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டாலும் தெரிந்து கொண்டாலும் அதனால் கொஞ்சம் ஒரு உடல் சோர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. சக பணியாளரிடம், சக கலைஞர்களிடம் இந்த பணி நிமித்தமான ரகசியங்களை பகிர்வு கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள், விட்டு உடைய தொழில் சம்பந்தமான பணி சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க, ரகசியமாக வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்பி சில விஷயங்களை உங்களுக்கு மேலதிகாரி சொல்லுவாங்க, அதை நீங்கள் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க, யார்ட்டையும் பேசாதீங்க. அந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது உங்களுக்கு. தேவையில்லாத வைராக்கியம், தேவையில்லாத வீம்பு இதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். அதால் உங்களுக்கு எந்த விதமான ஒரு பயனும் கிடையாது. அந்த போல் நீங்கள் வீம்பு பண்ணுறதால உங்களுக்கு வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தள்ளி போகலாம், தடைப்படலாம், மறுக்கப்படலாம். அதனால் தயவுசெய்து இந்த வேண்டா விவாதங்கள்லாம் பேச்செல்லாம் விட்ருங்க. அதாலே உங்களுக்கு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக தடைபடும். கவனமாக இருங்க. மேலதிகாரியுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு பணி செஞ்ச ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் எந்த விதமான தடையும் இல்லாத பணியிடத்தில் உங்களுக்கு செல்லக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு ஏதாவது பதவி இறக்கம் செஞ்சு தான் அந்த பதவி உயர்வு மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போவதால் கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொண்டாலே உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. இந்த வியாபார அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வந்து கொஞ்சம் உயர்நிலை அடையிறதுக்கான சாதன வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. புது புது விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்படுத்தால உங்களுடைய தொழில் கண்டிப்பாக ஒரு மேன்மை அடைய போகுது. அந்த புது விஷயங்களாலே அந்த ஒரு தொழில் வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் அதோடைய தொழில் விஷயங்களை புது விஷயங்கள் நீங்கள் செய்கின்ற போது சிலருடைய ஆலோசனை பட்டு செஞ்சால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இந்த வாகனம் தொடர்பான பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் பாருங்கள். தொழில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு, உங்களுடைய ஆதரவு அதிகரிக்கப்படும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வரி விஷயங்களை கொஞ்சம் இன்கம் டேக்ஸ், GST சில விஷயங்களை கொஞ்சம் அரசோட விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு உட்பட்டு செயல்படுங்க. அது செயல்பட்டாலே உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். உங்களுக்கு தேவையற்ற இந்த போலி பில்லு தயாரிக்கிறது, டேக்ஸை மறைச்சி காமிக்கிறது, குறைச்சி காமிக்கிறது போல விஷயங்களை செஞ்சால் அதனால் பெரிய பிரச்சனை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் தயவுசெய்து இந்த அரசு சார்ந்த வரி விஷயங்களில் மிக நேர்மையாக செயல்பட்டாலே உங்களுடைய எந்த விதமான பிரச்சனை தடையெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் பார்த்துங்க. விவசாய அன்பர்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு லாபம் வந்து குறையக்கூடிய நிலை இருக்குது. இந்த மழை வெள்ளம்லாம் வருது. அதனால் கொஞ்சம் பயிர் செய்யும்போது காலத்துக்கேற்ற பயிரை நீங்கள் பயிரிடுங்க நீங்கள். அதனால் விவசாயம் ஒரு லாபம் வந்து ஒரு சுமாரான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2025 அமைகிறது. பொதுவாக உங்களுக்கு அந்த வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுக்கு இந்த ராகு காலத்தில் வந்து துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு தொழில் சார்ந்த தடையெல்லாம் குறைந்து அந்த தொழில் சார்ந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்பட போகுது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து பூஜிட்டு ஒரு விளக்கு போடுங்க. அவங்கள கும்பிட்டாலே உங்களுக்கு எல்லா தடையும் நீங்கி ஒரு தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய காலகட்டமாக அமையுது. அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய சுபகாரியங்கள் 2025 நீங்கள் நினைத்த சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடி முடியக்கூடிய காலகட்டமாகவும் அமைப்பு தான். உங்களுடைய எந்த வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு 2025 எல்லா விஷயங்களிலும் எல்லா ஒரு நிலையிலும் ஒரு முன்னேற்றமும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாகுது உங்களுக்கு. அதனால் இந்த 2025 மிதுனத்துக்கு ஒரு சிறந்த ஒரு வருடமாக அமையுது உங்களுக்கு. மீண்டும் உங்களுக்கு எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.